ஒரு சிக்கலான சுச்சுவேஷனுக்கு கவிஞர் கண்ணதாசன் ஒரு பல்லவி ஒன்று எழுதுறாரு. இது கேட்கறது கொஞ்சம் அபசகுணமாக இருக்குது, இது வேணான்னு சொல்லி அந்த பல்லவியை ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் மறுக்கிறார். இது மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இதை மாத்துறதா இருந்தா இந்த பாட்டே நான் எழுதலை அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் கோபமாக சொல்லிடுறாரு. வேற வழி இல்லாமல் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் கவிஞர் கண்ணதாசனுடைய அந்த பல்லவியை அரை மனதோடு ஏற்றுக்கொள்ளுகிறார். ராசியா இருக்காது அப்படின்னு சொல்லி ஏவி மெய்யப்ப செட்டியார் அந்த பல்லவியை மறுத்தது ஏன்? அந்த பல்லவி இல்லைன்னா நான் பாட்டை எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் கண்ணதாசன் கோபப்பட்டது ஏன்? இது என்ன பாடல், இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் எதேழ்ச்சியாக நடிகர் எஸ் ஏ அசோகன் அவர்கள் AVM அவர்களை சந்தித்து பேசுகிறாரு. பேசும்போது ஏசி திருலோகச்சந்தர் அவர்கள்ட்ட ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் தந்த வாழ்வுங்கிற ஒரு கதையை பற்றி சொல்கிறாரு. அது AVM அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சிடுது. இதே படமாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு ஏசி திருலோகச்சந்தரையே வந்து இயக்குனராக வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ சிவாஜி பீம்சிங் அப்படிங்கிறது ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்குது, பாவரிசை படங்கள். அதனால் அவரே வந்து இயக்குனராக போட்டுறாங்க. படத்தில் சிவாஜி அவர்கள், ஜெமினி அவர்கள், அது இல்லாமல் மூன்று கதாநாயகிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய படமாக ஆரம்பிக்குது. ஆனால் அவள் தந்த வாழ்வு அப்படிங்கிற அந்த பேரை மாற்றிட்டு பார்த்தால் பசி தீரும் அப்படிங்கிற பேரோட இந்த படம் ஆரம்பிக்குது. படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இசை எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள். படத்தில் பாடல்கள் முழுவதும் எழுதுகிற பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்போ படம்னாலே முதல் வேலை பாடல்கள், பாடல்களுக்கான கம்போசிங். பொதுவாக AVM நிறுவனத்துடைய கம்போசிங் அங்கே தான் நடக்கும். அதற்காக படக்குழுவில் இருக்கக்கூடிய எல்லோரும் குழுமி இருக்கிறார்கள். கவிஞர் கண்ணதாசன்ட்ட இந்த ஒரு குறிப்பிட்ட பாடல் என்ன சுச்சுவேஷனில் வருது அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாடலுக்கான அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப சிக்கலானது. அது என்ன அப்படின்னா, கதை பிரகாரம் சிவாஜி கணேசனும் ஜெமினி கணேசனும் இராணுவத்தில் வேலை பார்ப்பாங்க. அப்போ குண்டடிப்பட்டு ஒரு மலை கிராமத்தில் போய் மாட்டுவாங்க. அங்கே ஜெமினி கணேசன் அவர்களுக்கு அந்த ஊர் பொண்ணு மேலே காதல் வந்து சாவித்திரியை வந்து கல்யாணம் பண்ணிடுவார். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் அங்கே குண்டு வீச இராணுவம் வந்தோடனே ஜெமினியும் சிவாஜியும் அங்கேருந்து பிரிஞ்சு வந்து தப்பிச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஜெமினி மறுபடியும் போய் தன்னோட பொண்டாட்டி என்ன ஆனா அப்படின்னு பார்க்கும்போது குண்டு வெடிப்பில் எல்லாரும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால ஜெமினி மட்டும் சென்னைக்கு வந்துடுவார். வந்த இடத்துல சொந்தக்காரங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வற்புறுத்தி அவருக்கு வந்து சவுகார் ஜானகியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதயம் பலகீனமாக இருக்கக்கூடியவர்கள், இவங்க கிட்ட எந்த செய்தியும் சொல்ல முடியாது. அப்படியான ஒரு நிலைமையில ஜெமினி இருப்பார். இப்போ ஜெமினி என்ன ஆனார்னு பிரிஞ்சு போன சிவாஜி மறுபடியும் அந்த மலை கிராமத்துக்கு போய் தேடி போகும்போது அங்கே இறந்து போனதாக சொல்லப்பட்ட சாவித்திரி இறந்து போயிருக்க மாட்டாங்க. கண் பார்வை இழந்த நிலைமையில ஜெமினி கணேசன் அவர்களுடைய குழந்தையோட இருப்பாங்க. ஆனால் தன்னுடைய மனைவியும் குழந்தையும் உயிரோடு இருக்காங்க அப்படிங்கிறது நண்பர் ஜெமினிக்கு தெரியாது. அதனால் சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் கூட்டிகிட்டு வருவார். வந்து பார்த்தா இங்கே தன்னோட தன்னுடைய நண்பருக்கு வந்து இன்னொரு கல்யாணம் ஆன விஷயம் இருக்கும். இப்போ இதை போய் அவங்க மனைவி கிட்ட சொன்னா சொல்லலாம் அப்படின்னா அவங்களுக்கு இதய பலகீனமாக இருக்கும். இப்போ உன் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கண் தெரியாத இந்த மலை கிராமத்து பெண்ணாக இருக்கக்கூடிய சாவித்திரி கிட்டையும் சொல்ல முடியாது இல்லையா? என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு மாதிரி சிவாஜி அவர்கள் குழம்பிக்கிட்டு இருப்பார். இப்போ ஊர் உலகத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் இவங்க இவருடைய மனைவி, அதாவது சிவாஜியுடைய மனைவி குழந்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கண்ணு தெரியாத பொண்டாட்டி பிள்ளையோட வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில சவுகார் ஜானகி அவர்களுடைய தங்கையான சரோஜாதேவி மேலே சிவாஜி அவர்களுக்கு காதல் வரும். ஆனால் இவங்க என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுவும் கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை வேற இருக்கு, மேற்கொண்டு இவன் நம்ம தங்கச்சியை வேற காதலிச்சு ஏமாத்த பார்க்கறானேன்னு சொல்லி சிவாஜியை கூப்பிட்டு கடுமையாக திட்டிடுவாங்க. இப்போ இவருக்கு வந்து மனசுக்குள்ள வந்து என்ன இருக்கும், அதாவது இது ஏன் பொண்டாட்டி இல்லைம்மா, அது உன் புருஷனோட பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லலாம்னு தோணும். ஆனால் இவங்க இதய பலகீனமானவங்க, செத்து போயிடுவாங்க. இப்போ இந்த கண்ணு தெரியாத பொண்ணுக்கிட்டையும் உன் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் ஆகி குழந்தையோட இருக்கிறான் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. இந்த உண்மைகளை எல்லாம் தன்னுடைய காதலியான சரோஜாதேவி கிட்ட சொல்ல முடியாது. பல உணர்வுகள் மனசுல ஓடுது, வெளியே சொல்லணும் போல இருக்கு, ஆனால் எதையுமே சொல்ல முடியாது, எல்லாருமே பாதிக்கப்பட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில கதாநாயகனாக இருக்கக்கூடிய சிவாஜி கணேசன் அவர்கள் கண் கலங்குறாரு. இந்த சுச்சுவேஷன்ல வர வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்றாங்க. இது யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமான கதை, திரைக்கதை. இதுல நிறைய உறவு சிக்கல் கலந்த ஒரு பாடலுக்கான ஒரு சூழல். இதை வந்து கவிஞர் கண்ணதாசனை தவிர இந்த சுச்சுவேஷனுக்கு யாராலையுமே பாடல் எழுத முடியாது. இதை வந்து சொல்லிட்டு இப்போ பாடல் வேணும்னா கவிஞர் யோசிச்சுட்டு இந்த இடத்துக்கு வந்து ஒரு அற்புதமான பல்லவி ஒன்று சொல்கிறாரு. இந்த பல்லவி இசையமைப்பாளர்லேருந்து ஆரம்பித்து இயக்குனர்லேருந்து ஆரம்பித்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுது. இந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியடைந்த ஒரு பாடலாக இருக்கிறது. இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடக்குது நீதி. அந்த பாடலுக்கான அந்த சுச்சுவேஷனோட இந்த வரிகளை நீங்கள் பொருத்தி பாருங்க, அவ்வளவு பொருத்தமாக இருக்கும்.
உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை.
பல்லவி இப்போ ஓகே ஆன உடனே அடுத்து சரணங்களுக்கு வந்து போகிறாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கையோடு பார்த்தா ஒரு விஷயம் ஒரு மாதிரி தெரியும், இல்லாமல் பார்த்தா அது வே வேற மாதிரி தெரியும். இந்த சாரத்தை முதல் சரணத்தில் கவிஞர் சொல்லுவார். தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை அப்படிம்பார். இதோடைய சாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்திலும் இருக்கிறது, அதே போல திருமந்திரத்திலும் இருக்கிறது. ஆனால் அதை எடுத்து ரொம்ப எளிமையாக கவிஞர் வந்து இந்த பாட்டில் சொல்லியிருப்பார்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலைதான்.
சுற்றி இருக்கிற எல்லாருமே தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க, விளக்கி சொன்னால் அவங்களே பாதிக்கப்பட்டுருவாங்க. இப்போ நண்பனே ஒரு எதிரி மாதிரி நம்மளை பார்க்குறான் அப்படின்னு சொல்லி கதாநாயகன் கலங்கி நிற்கக்கூடிய அந்த உணர்வுக்கு கவிஞர் வந்து வார்த்தையை போட்டிருப்பாரு. தண்ணீர் தணல் போல் எரியும், செந்தணலும் நீர் போல் குளிரும், நண்பன் பகையாய் தெரியும், அது நாட்பட நாட்பட புரியும் அப்படிம்பாரு. இப்போ இந்த பாடல் முடிஞ்ச உடனே இது ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள்ட்ட காமிக்கிறதுக்காக கொண்டு போறாங்க. பாட்டு முடிஞ்ச உடனே பொதுவாக ஏவிஎம் அவர்கள்ட்ட காமிச்சிட்டு தான் பாடலை கம்போசிங்கு கொண்டு போகணும். அவர் பாடலை வாங்கி பார்க்குறாரு, ரொம்ப பிடிச்சி போயிடுது. குறிப்பாக தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலை தான், அந்த சரணங்கள் எல்லாம் அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு அவர் பல்லவியை பார்க்குறாரு. பாட்டு பிடிச்சாலும் பல்லவியில் அவரு அவருக்கு வந்து ஏதோ ஒரு நெருடல் இருக்குது. என்னது இது, இந்த ஆமை ஊமை அப்படிங்கிற மாதிரிலாம் வருதே, இது வந்து கொஞ்சம் அபசகுணமாக இருக்குது, அதிர்ஷ்டம் இல்லாத மாதிரி இருக்கும், அதனால இதை மட்டும் கவிஞரை வந்து கொஞ்சம் மாற்ற சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கொடுத்து அனுப்புகிறார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் ஒரு கொஞ்சம் மங்களம் இல்லாத விஷயமாக சொல்லப்படும், அதிர்ஷ்டம் இல்லாத வார்த்தைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் அது வந்து ஒரு பழமொழி மாதிரியே இருக்கும், ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான். ஆனால் அது வந்து உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம ஊர் பழமொழி கிடையாது, அது வெள்ளைக்காரன் காலத்தில் தான் அமீனா அப்படிங்கிற ஒரு பொறுப்பே வருது. அப்போ அது ஒரு பழமொழியாக இருக்காது, ஆனால் அதில் வந்து உண்மை இருக்குது. அதாவது ஆமையும் அமீனாவும் அபசகுண சின்னங்கள் கிடையாது. ஆனால் அதை வர விட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வீடு உருப்படான்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, அமீனா அப்படிங்கிறவன் ஒருத்தன் வர்றதுக்கு முன்னால் பல நிலைகள் இருக்கும். ஏன்னா கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கல அப்படின்னா ஜப்தி பண்ணுறதுக்கு தான் அமீனா வருவான். கடன் வாங்கி இவன் ஒழுங்காக கொடுத்துருந்தா அந்த பிரச்சனை தீர்ந்துருக்கும். இல்லை நான் கோர்ட்டுக்கு போகிறேங்கிற அளவுக்கு அவன் பிரச்சனை பண்ணும் போதாவது பணத்தை கொடுத்துருக்கலாம், வழக்கு போட்டோன்னோ கொடுத்துருக்கலாம், தீர்ப்பு வந்தோன்னோ கொடுத்துருக்கலாம். தீர்ப்பு வந்து நோட்டீஸ் விடுவாங்க அமீனா வர்றதுக்கு முன்னால். அதுக்கு முன்னாலேயும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துவாங்க, வீட்டு வாசலில் வந்து ஒட்டிட்டு போவாங்க. இப்போ இவ்வளவு காலகட்டம் இருந்தும் ஒருத்தன் அஜாக்கிரதையாகவே இல்லாமல் இரு இருக்கும்போது தான் அமீனா வருவான். அப்போ அமீனா ஒருத்தன் வந்தான்னா அந்த வீட்டில் இருக்கிறவனுடைய அந்த குணாதிசயம் இவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்கிறவன் உருப்பட மாட்டான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆமை இந்த இடத்துல எப்படி வருது அப்படின்னா, ஆமை ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சா அந்த வீடு உருப்படாமல் போயிடும். அப்போ ஆமை வந்து மோசமானதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆமை எப்படி வரும் அப்படின்னா ரொம்ப அடி மேலே அடி எடுத்து வச்சு மெதுவாக வரும். ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளே நுழையுதுன்னா நுழையிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்கும், அது வரைக்கும் அவங்க பார்க்கவே இல்லை. அவ்வளோ அஜாக்கிரதையாக இருக்கிறவர்கள் வாழ்க்கையில் உருப்பட மாட்டாங்க. இப்படி வந்தது. ஆனால் இது வந்து ஒரு பேச்சு வழக்கில் வந்ததுனால இந்த ஆமை ஊமைங்கிற வார்த்தையெல்லாம் இவருக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் இல்லாத மாதிரி தோணுது. ரெண்டாவது, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய சொந்த படம் ஊமையன் கோட்டை அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோவில் தான் பூஜை போட்டு அந்த படம் நின்று போச்சு. அதனால ஊமைங்கிற வார்த்தை வந்து கவிஞருக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லாத வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏவிஎம் அவர்கள் நினைக்கிறாரு. இதெல்லாம் அவருடைய மனசில் வந்து போய் இதை வந்து மாற்றிட்டு வாங்கங்கிறாரு. இவங்க வந்து கவிஞர்கிட்ட சொல்கிறாங்க, பாட்டு நல்லா இருக்குது, குறிப்பாக சரணத்தையெல்லாம் ரொம்ப பாராட்டினாரு, பல்லவியை மட்டும் மாற்ற சொல்கிறாரு அப்படின்னா கவிஞர் சொல்லியிருக்காரு, இல்லை அந்த மாதிரியெல்லாம் நினைக்க வேணாம், இந்த வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடலாக இருக்கும், அதனால் இதே வச்சுக்கலான்னு நான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படின்னா இதை போய் மறுபடியும் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவருக்கு கோவம் வந்துடுது. என்னதான் இருந்தாலும் அவர் முதலாளி தானே, தான் சொன்னதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால் அவர் கோவப்பட்டு வராரு. வந்து கண்ணதாசன்ட்ட கேட்குறாரு, நான் மாற்ற சொன்னால் நீங்கள் மாற்ற வேண்டியதானே, எனக்கு பிடிக்கல, அது ஒரு மாதிரியாக இருக்குது, ஆமை ஊமைங்கிற வார்த்தையெல்லாம் வருதுல்ல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு அபசகுணமான அதிர்ஷ்டம் இல்லாத வார்த்தைகள் தானே, மாற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னா கவிஞர் வந்து விளக்கி சொல்கிறாரு, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, நீங்கள் சரணங்கள்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுக்கு இந்த பல்லவி தான் பொருத்தமாக இருக்கும், இந்த சுச்சுவேஷனுக்கும் இதுதான் பொருத்தமான பல்லவி, இதை விட மாற்றி இன்னொன்று வந்து நம்ம வந்து எழுத முடியாது, இந்த பாடல் வெளிவந்தால் நிச்சயம் வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விளக்கி சொல்கிறாரு நம்பிக்கையோட. ஆனால் ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அவருடைய நம்பிக்கைகள் மேலே தான் அவருடைய உணர்வுகள் அப்படிங்கிறது போது, இல்லை இல்லை அது சரியாக வரல, எனக்கு என்னமோ மனசுக்கு சுத்தமாக படலை, மாற்றுங்கன்னு சொன்னோன்னே இப்போ கவிஞர் கண்ணதாசனுக்கு கோபம் வருது. இவர் சொல்கிறாரு, இந்த சுச்சுவேஷனுக்கு இதான் பல்லவி, இதை நான் மாற்ற மாட்டேன். நான் பெரும்பாலும் கவிஞர் அப்படி சொல்ல மாட்டார், எத்தனை தடவை கேட்டாலும் மாற்றி கொடுப்பார். ஆனால் உறுதியாக சொல்கிறார், மாற்ற மாட்டேன், அதை மாற்றுறதா இருந்தால் பல்லவியும் வேணாம், சரணமும் வேணாம், இந்த பாடலும் வேணாம், நீங்கள் வேறு யாராவது வச்சு எழுதிங்க அப்படின்னு கோவமாக சொல்லிடுறாரு. இப்போ வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்களுக்கு. அதனால் சரி நீங்கள் எல்லாரும் சொல்கிறதுனால நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக அரைமனதோடு அவர் இந்த பாடலை ஏற்றுக்கொள்கிறார். இப்படி ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. ஆனால் இது யாருடைய நம்பிக்கை உண்மையாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இந்த பாடலால் அந்த படத்துக்கு ஒரு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி தானே ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் பயந்தார். ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. கவிஞர் கண்ணதாசனுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது உண்மையானது. இந்த படம் ஒரு வெற்றி படமாக மாறியது. இந்த பாடல் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியடைந்தது. மக்கள் எல்லாராலும் இன்றைக்கு வரைக்கும் நினைவு நினைவு கூறப்படக்கூடிய ஒரு கொண்டாடப்படக்கூடிய ஒரு பாடலாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே நல்லதே பேசணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே எழுதணும் அப்படின்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு வைப்ரேஷன், அதிர்வலை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இந்த மாதிரி முரண்பட்ட வார்த்தைகளை ஒரு பாடல் ஆரம்பித்து படத்துக்கு பேர் வச்சு நிறைய படங்கள் நின்று போன கதைகள் எல்லாம் இருக்கிறது. அதனால ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் அந்த மாதிரி கவலைப்பட்டது அப்படிங்கிறது அவருடைய உணர்வு, அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் நீங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, இதில் அந்த மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுக்குறாரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய அந்த வார்த்தையை அவருடைய நம்பிக்கையும் அவருடைய எழுத்தும் தமிழும் காப்பாற்றியது அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு சில வார்த்தைகளால் படத்துக்கே ஆபத்து வந்து விடுமோ அப்படின்னு சொல்லி ஏவி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் நினைத்ததும் கவிஞர் கண்ணதாசன் நம்பிக்கை கொடுத்து அந்த பாடல் வெற்றியடைந்தது அப்படிங்கிறதும் ஆச்சரியமான சம்பவங்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதாங்க நம்ம கவியரசர் கண்ணதாசன் அவர்கள். அதனால தான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த காணொலியில் ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.